Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு புளி வந்து பெரிய லெமன் சைஸ்க்கு ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன். பழைய புளி ஒரு உருண்டையும் புது புளி ஒரு உருண்டையும் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஊறினதுக்கப்புறம் இதை நல்லா கரைச்சிட்டு தண்ணியை எடுத்துக்கலாம் வடிகட்டி. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், ரெட் சில்லி பவுடர். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கீற்று தேங்காய் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். எனக்கு மிக்சியில் மையாததுனால இந்த பிசைஞ்ச சாந்து அதில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து புளியை வந்து ஊறிச்சில் அதை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டு புளி தண்ணியை தனியாக எடுத்துக்கணும், ஃபில்டர் பண்ணி. அதில் வந்து அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இதில் மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா கீனி புளி தண்ணியில் சேர்த்துக்கணும். இப்போ தாளிப்பு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் வந்து வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கணும். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கணும். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து மேலே ஏடை படர்ந்து வந்ததுக்கப்புறம் தான் மீனை சேர்க்கணும். எப்பயும் மீன் குழம்பு வைக்கிறப்ப பழைய புளியில் வைங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி குழம்பு நல்லா திக்காகி மேலே ஏடை படர்ந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். இதுதான் மீன் சேர்க்குற ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சங்கரா மீனில் தான் குழம்பு வச்சுருக்கேன். அதை வந்து குழம்புல சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். மீன் வாஷ் பண்ணுறப்ப அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே இருக்கிற செதிலெல்லாம் நல்லா க்ளீன் ஆகும். மீனை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுடணும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.